கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்தித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 15:20 வசனம், உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தையை நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் நம்மை தேவன் எப்படிப்பட்ட இடத்துல வைத்திருக்கிறார் என்றும், நமக்கு எதிராக இருக்கிற பிரச்சனைகள் என்ன ஆகும் என்றும் இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் சாதாரணப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அனுமதிக்கல. ஆண்டவர் இந்த பூமியில மற்ற மனிதர்களுக்கு முன்பாக, சத்துருக்களுக்கு முன்பாக வலிமை வாய்ந்த வெண்கல சுவரை போல ஆக்குறாராம். அவர்கள், அதாவது அந்த சத்துருக்கள் நமக்கு எதிராக எத்தனை முறை எந்த விதத்தில் புறப்பட்டு வந்தாலும், அப்படி எப்பேற்பட்ட போராட்டங்கள் நம்ம மேலே வைத்தாலும், யுத்தங்களை வச்சாலும், ஒரு நாளும் அவங்க நம்ம மேலே வெற்றி அடைய முடியாது என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். அன்பானவர்களே, இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம், உங்களை என்னையும் சாதாரணப்பட்ட பலவீனமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் அனுமதிக்கல. அது ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், உலக பிரகாரமான வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்பத்துல, ஆரோக்கியத்துல, எந்த விதத்திலையும் உங்களை என்ன இந்த பூமியில கம்பீரமாய் வாழவே அவர் சித்தம் வைத்திருக்கிறார். பரிசுத்த வாழ்க்கையில நம்மால எப்படி இருக்கும் முடியும்? நல்ல வெண்கல சுவரை போல நம்மால நிற்க முடியும். ஏன்னா நாமே அப்படி ஆகலை, அவர் நம்மை ஆக்குகிறார். அப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்வை வாழ முடியும். உங்க மூலமாக அற்புதங்கள், அடையாளங்கள் செய்யணுமா? செய்ய முடியும் ஆண்டவரால். இப்படி எந்த விதத்திலுமே நாம் அசைக்க முடியாதவர்களான ஒரு வாழ்வை வாழவே கர்த்தர் முன் குறித்திருக்கிறார். இதை நீங்க உரிமை பாராட்டுங்கள். பலவீனங்கள் வரும்போதெல்லாம் சொல்லுங்க, இல்லை என்ன இதை ஆண்டவர் அனுமதிக்கல, நான் வெண்கல சுவரை போல நான் கம்பீரமாக இருப்பேன். இதுதான் என்னை குறித்து தேவனுடைய திட்டம். அது எந்த விதத்திலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பலவீனம்னு சொல்லுவாங்க, இல்லை இல்லை, நான் பலனாக இருக்கிறேன், கர்த்தர் என்னை அப்படித்தான் வச்சிருக்கிறார். அதே போல பொருளாதாரத்துல, அதே போல குடும்ப வாழ்க்கையில, எல்லா விதத்து ஆண்டவர் நம்மளை அப்படி பலப்படுத்தி தான் வைத்திருக்கிறாரே ஒழிய பலவீனமான சூழ்நிலையில வைக்கல. இதெல்லாம் எதற்குன்னா, நமக்கு இந்த பூமியில சில நேரங்களில் யுத்தங்கள் வரும், போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும். அதுல எந்த காலகட்டங்களிலுமே சத்துருவானவன் நம்மை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு நம்மை இந்த பூமியில கர்த்தர் பலப்படுத்தி வைத்திருக்கிறாராம்.
ஆகவே யானைக்கு தன் பலன் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல நாம் இருக்கக்கூடாது. அறியாமையில கர்த்தர் என்னை பலப்படுத்தி இருக்கிறார், கர்த்தர் எனக்கு சகாயம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆகவே எல்லா விதமான வாழ்விலும் நான் உண்மையாய், உத்தமமாய், பரிசுத்தமாய், நீதியாய், அதே போல நல்ல ஆரோக்கியமாய், சுகமாய் என்னால் வாழ முடியும். எனக்கு எதிராக எத்தனை ஆயுதங்கள் எழும்பினாலும் அது ஒன்றும் வாய்க்காத அளவுக்கு, சத்துருவின் கையில என்னை ஒப்பு கொடுக்காத அளவுக்கு கர்த்தரின் காருண்யமும் இரக்கமும் என்னை சூழ்ந்திருக்கிறது என்று விசுவாசத்தோடு இந்த நாளிலே நாம் எழும்புவோம், பிரகாசிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே மகிமைப்படுவாராக. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. எங்களை இந்த பூமியில ஆண்டவரே வெண்கல அலங்கமாய் சுவராக வைத்திருக்கிறீரப்பா. எதற்கென்றால் எங்களுக்கு எதிராக சத்துருக்கள் வரும்போதெல்லாம் ஒரு நாளும் அவர்கள் எங்களை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு கர்த்தர் எங்களை பலப்படுத்தி இருக்கிறீர். அப்படிப்பட்ட பலமுள்ள ஆரோக்கியமுள்ள ஆசீர்வாதமான வாழ்வை எங்களுக்கு நீங்க தந்தீங்க, அதற்காக நன்றி. இது கேட்டுக்கொண்டிருக்கிறது எல்லாருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட நன்மைகளை ஆசீர்வாதங்களை ஆண்டு அனுபவிப்பார்களாக. எல்லாருடைய வாழ்விலும் வெற்றி சிறப்பதாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.